பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டலாவை இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்கிறார். இது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. மாதம்பட்டி ரங்கராஜுடன் கோவிலில் திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்தாங்க ஜாய் கிறிஸ்டலா. தான் ஆறு மாதங்கள் கர்ப்பமாக இருப்பதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. இது அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே ஸ்ருதி என்ற பெண்ணோட திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில் அவரிடமிருந்து முறையாக விவாகரத்து வாங்காம மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இந்த நிலையில் ஜாய் கிறிஸ்டல்லா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி விட்டதாக போலீசாரிடம் புகார் அளிச்சிருக்கிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாகி ஏமாற்றி விட்டதாகவும் தன்னுடன் அவர் வாழ மறுப்பதாகவும் ஜாய் கிறிஸ்டல்லா சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து அவங்க இப்போ பத்திரிகையாளரிடம் பேசியிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் எனது குழந்தைக்கு அப்பா. அவர் எனது குழந்தைக்கு பதில் சொல்லியே ஆகணும். எங்கள் இருவருக்கும் திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது. இருவரும் ஒன்றாகத்தான் வாழ்ந்து வரோம். அவர் தனது முதல் மனைவியுடன் சட்ட ரீதியாக பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதனை நம்பித்தான் அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டேன். கடந்த ஒன்றரை மாதங்களாக அவரை தொடர்பு கொள்ளவோ அல்லது சந்திக்கவோ முடியல. கடைசியாக அவரை ஒரு வாரத்துக்கு முன்பு தான் நான் பார்த்தேன். அவர் பேச தயாராக இல்லை. நான் பேச முயற்சி பண்ணப்போ கூட என்னை அடிச்சுட்டாரு, எல்லாரும் முன்னாடியும் தாக்கிட்டாரு, ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படின்னு. அப்போ நீங்கள் அவருக்காக குழந்தைய கலைச்சிருக்கீங்களான்னு கேள்வி எழுப்பிய போது ஆமாம் அதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட பேட்டியை முடிச்சிருக்கிறாங்க. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிறிஸ்டல்லா கொடுத்துருக்கக்கூடிய புகார் தான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியலன்னு பலர் சொன்னாலும் கூட எப்படியெல்லாம் கூட நடந்திருக்குது, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, ஏன் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பதிலோ இல்லை வந்து அவர் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயம் எதையுமே அவர் சொல்லவே இல்லையே, ஏன் மௌனம் காக்குறாரு, அந்த மௌனத்துக்கு பின்னாடி அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பலருமே பலவிதமான கேள்விகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி அவரே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாய் திறந்து சொன்னாதான் உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்றது தெரிய வரும். பிரபலங்களாக இருக்கிறாங்கன்னா நிறையவே அவங்கள சுற்றி கிசுகிசுகள் வதந்திகள் வரும். ஆனால் இந்த மாதிரி வர்றது, புகைப்படங்களோட வர்றது நிறைய வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உறுதியாக இருக்கிற மாதிரியான பதில்களை சொல்கிறதுன்றது எல்லோருக்குமே ஷாக்காக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கிறிஸ்டலா சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்றத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.